தமிழகத்திலிருந்து Kerala விற்கு கஞ்சா கடத்த முயன்ற ஐந்து பேரை போலீஸ் கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் இருபத்தோரு கிலோ கஞ்சாவையும் இரண்டு இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்துள்ளது. தேனி மாவட்டம் Kerala எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளதால் தேனி மாவட்டம் வழியாக Kerala விற்கு கஞ்சா கடத்தல் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தேனி மாவட்டத்தில் உள்ள கம்பம் நகரம் கஞ்சா மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனை நடைபெறும் மையமாகவும் செயல்படுகிறது. அவ்வப்போது கஞ்சா கடத்தும் நபர்கள் காவல்துறையில் சிக்குவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள தெற்கு காவல் நிலைய போலீசாருக்கு குமுளி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கேப்டன் திடல் அருகே கஞ்சா கடத்தி விற்பனைக்கு கொண்டு செல்வதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலை தொடர்ந்து விரைந்து சென்ற போலீசார் அந்த பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அந்த வழியாக சந்தேகப்படும் வகையில் இரண்டு இருசக்கர வாகனங்களில் வந்த ஐந்து பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவர்களிடம் தீவிர விசாரணை செய்ததில் அவர்கள் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தோரு கிலோ கஞ்சாவை Kerala விற்கு விற்பனை செய்வதற்காக ஆந்திராவிலிருந்து நாகராஜ் என்பவரிடம் வாங்கி வந்தது தெரியவந்தது. உடனே இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த கம்பம் தெற்கு காவல் நிலைய போலீசார் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த துளசி, திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதித்யன் மற்றும் கம்பம் நகர் பகுதியைச் சேர்ந்த முகாஜித் அலி, ஹரிஹரன், ஆசிக் அகமது ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து இரண்டு இருசக்கர வாகனங்கள் மற்றும் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தோரு கிலோ கஞ்சாவினை பறிமுதல் செய்தனர். மேலும் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.